ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ரூபாய்க்கு ரெண்டு.
எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம போத்தீஸில் தான் சாரீஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கோம்.
இது பாருங்க, நல்லா ஒரு பார்டர் இருக்காங்க.
இப்போ போர்டு காமிச்சேன் பாருங்கள். 990 ரூபாய்க்கு ரெண்டு சேலை. எல்லாமே daily wear sarees, fancy sarees, அதை தான்மா நான் இப்போ காமிச்சிட்ருக்கேன்.
ஒரு பார்டர் இருக்குது. பல்லு பார்த்தீங்கன்னா
இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுவுமே பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப கம்மி ரேட்டில், ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சாரி
அந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த ஒரு சாரீ காட்டுறாங்க பாருங்கள். 990க்கு ரெண்டு சேலை. எல்லாமே ஃபேன்சி சேலை தாம்மா.
ப்ளவுஸ் வந்து பிளைன்.
சூப்பராக இருக்குது. நேவி ப்ளூக்கு பாருங்கள், நல்லா ஒரு மெரூன் கலரில் வந்து ப்ளைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
ஒரு சாரியுமே ரேட் எடுத்து, இந்த ரேட் ஒரு சாரி எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
பார்ட்ரு வந்து கொஞ்சம் பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க.
ரொம்ப நல்லா இருக்கு.
சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபேன்சி சாரீஸ் தாம்மா.
95 ரூபாய் வருதுப்பா.
சூப்பராக இருந்துச்சு சேலை. இதில் பாருங்கள், கலர் பாருங்கள், அடுத்த கலர் பாருங்கள்.
ரொம்ப நல்லா இருக்கு.
நல்ல ஒரு அதாவது செங்கப்பொடி கலர்லேயே கொஞ்சம் நல்லா ஒரு டார்க்காக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலர்மா.
நல்லா கொஞ்சம் பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க.
ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த கலரும். கலர் என்ன சொல்கிறதுன்னு தெரில, எனக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த கலரு. இது பாருங்கள், இது நல்லா ஒரு க்ரீனில் வந்து கொஞ்சம் மல்டி கலரில் வந்து உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க.
சூப்பராக இருக்குது.
பார்ட்ரு வந்து ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
ஃபஸ்ட்டு காமிச்சது ரெண்டுமே வந்து பெரிய பார்ட்ருமா.
சில்வர் 990
இதெல்லாம் பார்த்திங்கன்னா லிலன் காட்டன்மா. அதெல்லாம் லிலன் காட்டன்லேயே பாருங்கள், டிஜிட்டல் பிரிண்ட் போட்டது சூப்பராக இருக்குது.
சாரி தான்மா. இதுவும்
சில்வரில் ஜரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நமக்கு 990க்கு ரெண்டு சேலை. நான் காட்டுறது எல்லாமே 990க்கு ரெண்டு சேலைம்மா இந்த வீடியோவில். போன வீடியோவில் வந்து இன்னும் கம்மி உள்ளது உங்களுக்கு போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள்.
இந்த சாரி பாருங்க, மல்டி கலர் உங்களுக்கு
இந்த மாதிரி நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு இன்னும் சூப்பர் சேலையாக நான் காமிச்சிட்ருக்கேன், காமிப்பேம்மா.
நல்ல ஒரு கலர்ல நல்லா இருக்குது.
அடுத்தடுத்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து வீடியோவை பாருங்கள்.
டிசைன் எவ்வளோ எல்லாமே
எனக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள் புதுசாக பார்க்குறவங்க.
900 ரூபாய்க்கு ரெண்டு சாரி. ரொம்ப நல்லா இருக்குது சாரீஸ் எல்லாமே.
பாருங்கம்மா, லிலன் காட்டனில் எவ்வளோ டிசைன்ஸ் பாருங்கள்.
பாருங்க, இது வந்து எம்ப்ராய்டிங்
நல்லா நிறைய டிசைன்ஸு சூப்பராக இருந்துச்சுமா.
பிரிண்ட் தான், பெயிண்டிங்
அதாவது இந்த சாரீ வந்து ஒரு சாரீ கூட எடுத்துக்கலான்னு சொல்லியிருக்காரு. ரெண்டுமே எடுக்காட்டி ஒன்று கூட எடுத்துக்கலான்னா ஒன்றுன்னா பார்த்துக்கோங்க, நமக்கு 500 ரூபாய்க்குள்ளே தான் வரும் சாரீ.
சாரி ரொம்ப
இது ப்ளூவில் பாருங்கள், நல்லா ஒரு பூ போட்டு இல்லை ஒரு ஜரி பார்டரும் வேறு கொடுத்துருக்காங்க.
கலர் இது. பிரிண்ட்டு
சூப்பராக இருக்குது.
செந்தரி
இதெல்லாம் பாருங்கம்மா, அடுத்து இப்போ காமிக்கிறதெல்லாம் வந்து செந்தரி காட்டன்மா.
நல்லா இருக்கு.
செந்தரி காட்டன்லேயே இது வந்து செமி, இது இருந்தாலுமே வந்து கிளாத்து பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படி தான் இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது.
இருக்கு
நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குது செந்தரி காட்டன்.
990.
செந்தரி காட்டன் எப்பயுமே ரேட்டு ஜாஸ்தியில் இருக்கும்மா. இது உங்களுக்கு நமக்கு வந்து சிம்பிளாக டெய்லி வேறு கட்டிக்கலாம், ஆஃபீஸ் வேறு கட்டிக்கலாம்.
இதுவும்
நல்லா வந்து கட்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவுமே உங்களுக்கு 990க்கு ரெண்டு சாரீ.
நல்லா ப்ரௌன் கலரு, ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க.
வெயிட்டு ரொம்ப கம்மியாக இருக்குதுமா, கம்மியாக இருக்குது, ரொம்பவும் நல்லா இருக்குது.
இதுவுமே செந்தரி உங்களுக்கு ரொம்ப சாரீஸ் எல்லாம்
நம்ம நீட்டாக அயன் பண்ணி கட்டினாலே பார்த்திங்கன்னா அவ்வளோ ரிச்சாக இருக்குமா இது. ஏன்னா உங்களுக்கு செந்தரி காட்டன் எப்பயுமே ஒரு அழகு தான், தனி அழகு அது.
நல்ல
இதிலே பாருங்கள், நமக்கு எவ்வளோ கலர்ஸ் பாருங்கள் செந்தரி காட்டனில். ஸோ அவரும் வந்து நமக்கு எடுத்து எல்லாம் ஒன்று ஒன்றா காமிச்சிக்கிட்டே இருந்தார். ஃபுல்லாகவே இதெல்லாம் வந்து கீழே வந்து நமக்கு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இருக்குது.
இதெல்லாம் செந்தரி காட்டன்
எல்லாம் ஹேங்கரில் போட்டிருப்பாங்க. அந்த ஹேங்கரில் போட்டதெல்லாம் ஒரு வாட்டி பார்த்துட்டு போங்க. ஆஃபரில் இருக்கிற சாரீஸ் எல்லாமே நம்ம போத்தீஸில் எப்பயுமே ஆஃபர் இருந்துக்கிட்டே இருக்குது.
ப்ரௌன் கலர், இதுவுமே செந்தரி காட்டன் தான்.
ஆஃபர் சாரீஸ் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்கலன்னா அடுத்து நீங்கள் வேறு ஏதாச்சும் பாருங்கள்.
டிசைன்ஸ்
அதெல்லாம் பாருங்கள், நல்லா ஒரு டார்க் க்ரீனு
சந்தேரி காட்டன் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே
சந்தேரி காட்டன் தான்மா இதெல்லாம் கூட.
சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீஸு.
சந்தேரி காட்டன்லேயே உங்களுக்கு நிறைய பூ டிசைன் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. அதேமாதிரி போத்தீஸ்லேயே மேல் மாடியில் மளிகை ஜாமான் செக்ஷனு, காய்கறி செக்ஷன் எல்லாமே இருக்குது.
கலர் கூட வந்து
அதுவுமே நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. அந்த வீடியோவும் நான் வந்து போட்டிருக்கேன்.
சாஃப்டாக இருக்கும்.
இதுக்கு முன்னாடி வீடியோலாம் நான் அதுதான் போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்காதவங்க போய் பாருங்கள், நிறைய ஆஃபர் இருக்குது. எல்லாமே ரேட்டு கொஞ்சம் வந்து கம்மி கம்மியில் தாம்மா இருக்குது.
நல்லா அதில் கொடுத்துருக்காங்க.
நல்லா பாருங்கள், மெரூனில் பாருங்கள், நல்லாயிருக்கு. நல்லா ஒரு கட்டம் போட்டு ஒரு டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சரி, மெரூன்லேயே வந்து உங்களுக்கு ரொம்ப எடுப்பாக வேறு இருந்துச்சுமா, நல்லா கலர் காம்பினேஷன்லாம்.
சூப்பராக இருக்குது. இதுவுமே பாருங்கள்,
இதெல்லாம் ஒரு டிஸ்டம்பர் க்ரீன் பாருங்கள்.
இந்த சாரீ. இது லேப்.
இது லாவெண்டர்மா, லாவெண்டர் கூட ரொம்ப அழகாக இருந்துச்சுமா. அது இது ஒரு மாதிரி மஸ்டர்ட் கலந்த ப்ரௌன்.
இதுவுமே
இது
டிசைனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது சாரீ.
எல்லாமே சூப்பராக இருந்துச்சுமா. அடுத்து இது பாருங்கள், இது வந்து இதுவுமே வந்து 990க்கு 2. இது ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு இந்த மெட்டீரியலு எல்லாமே. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஃபேன்சி சாரியோடு சேர்ந்தது தான் அப்படின்ட்டாங்க.
கொஞ்சம் நல்லா
நல்லா ஒரு பார்ட்ரு இருக்குது. இப்போ நான் இந்த வீடியோவில் காமிச்சது எல்லாமே உங்களுக்கு 990க்கு 2 சேலமா.
சூப்பராக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கு.
இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு ஆனியன் பிங்க்கில் வந்து ப்ளூ கலரில் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க.
வந்து ப்ளூ கலர். இதுவுமே அதே தான் உங்களுக்கு.
ரொம்ப நல்லா இருக்குமா.
இது பாருங்க, நல்லா ஒரு பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க.
ஃபேன்சி சாரீ பிடிக்கிறவங்க நீங்கள் கட்டிக்கலாமா. இதெல்லாம் சும்மா ஒரு சின்ன சின்ன கோயிலுக்கு போகிறதுக்கு அதுக்கெல்லாம் கூட கட்டலாம்.
பார்டர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஏன்னா பார்ட்ரு இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் கிராண்டாகவே தான் இருக்கும் உங்களுக்கு.
நல்ல ஒரு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு லாங் பார்டர், பெரிய பார்டர், பெரிய பார்டர் தான்.
இதெல்லாம் பாருங்கள், ஒரு மாதிரி மஸ்டர்ட் கலரு, அதில் ஆஷ் கலர் பார்ட்ரு. இதுவுமே நல்ல ஒரு ப்ளூமா, அதுக்கு வந்து நல்ல ஒரு மெரூன் கலரில் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூமா இருங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இதுவுமே உங்களுக்கு அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
ஏன் நிறைய இருக்குதுமா, ஏகப்பட்டது இருக்குது.
எல்லாமே உங்களுக்கு இதெல்லாமே
இது நம்ம முன்னாடி ஃபஸ்ட்டு பார்த்தோம் பார்த்தீங்களா, ஒரு சாரீ பெரிய பார்ட்ரு வச்சு.
இருக்கு.
ஸோ அந்த சாரீலேயே பாருங்கள் நிறைய கலர்ஸு இந்த ஹேங்கர்லேயும் இருந்துச்சு.
வாடாமல்லி கலர் இருக்கு. இதெல்லாம்
எவ்வளோ பாருங்கள் அந்த பெரிய பார்டரில். இப்போ ஒரு 2 சாரீ தான் பார்த்தோம், இதில் நிறைய இருந்துச்சு இந்த ஹேங்கரில்.
இது ஏதோ காட்டன் சேலை ஒன்று
சூப்பராக இருந்துச்சுமா இது எல்லாமே.
இது எல்லாமே பெரிய பார்டர் தான்மா. இதெல்லாமே
இந்த பெரிய பார்டர் சாரீஸ் எல்லாம் வந்து பெரிய பார்டர் பிடிக்கும்ன்றவங்க அது அழகாக தாராளமாக வாங்கலாமா. ஏன்னா உங்களுக்கு 445 ரூபாய் என்னமோ தான் வருது.
சாரீஸ் எல்லாமே அதுதான் உங்களுக்கு.
நல்லாவே கிராண்டாகவே இருந்துச்சுமா அது.
இதெல்லாம் பாந்தனி காட்டன் இருக்குங்களா?
இது பாருங்கம்மா, பாந்தினி காட்டன். இது பாந்தினி காட்டனு. ஆனால் பார்க்குறதுக்கு காட்டன், பியூர் காட்டன் மாதிரியே இருக்குது. ஆனால் அவர் சொல்கிறாரு இல்லை லைட்டாக மிக்ஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. சரி, எனக்கு பார்க்குறதுக்கு அது காட்டன் மாதிரி நல்லா தெரிஞ்சிச்சு.
பாருங்க, நல்லா க்ரீனில் வந்து
அதுவுமே நல்லா ஒர்த்துமா. 445 ரூபான்றப்போ நமக்கு வந்து தாராளமாக வாங்கலாமா. டெய்லி வேருக்கு நல்லாவே கட்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
லாவெண்டர் கலர் கொடுத்துருக்காங்க.
990 ரூபாய்க்கு 2 சாரிம்மா இதெல்லாமே.
தான் 90க்கு ரெண்டு சாரீ.
ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்களேன்.
இது பாருங்க, நல்லா கிரே கலரு, நேவி ப்ளூ,
ப்ளூவில், டிஸ்டம்பர் க்ரீனில் அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா கலர் காம்பினேஷன் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
ப்ளூவில் வரும். ரொம்ப நல்லா இருக்கு. பாருங்க, ரெட்டில் வந்து ஆஷ் கலரு சூப்பராக இருக்குது இந்த சாரீஸ் எல்லாமே.
ரெட்டில் பாருங்கள், பாந்தினி டிசைனும் எப்பயுமே வந்து உங்களுக்கு அழகுதாம்மா பாந்தினி டிசைன்.
இது க்ரீனில் நல்லா இருக்குது சாரீஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
இது பாருங்கம்மா, இது ஒரு ப்ளூ கலரு, ஆனந்தா ப்ளூவில் வந்து ரெட் கலரில் உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. பூ டிசைனும் பார்டரில் வருது, ரொம்ப நல்லாயிருக்கு.
என்னப்பா?
டெய்லி வேர்க்கு இந்த சாரியெல்லாம் நல்லா ஒர்த்து தாம்மா நமக்கு.
எல்லாம் மிக்சட் பாந்தினி டிசைன்
அதுவும் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இது.
நல்லா ப்ளூவில் வந்து நல்லா மெரூன் கலரு.
அவங்களாம் டெய்லி கட்டுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
இதுவுமே உங்களுக்கு
நம்ம பியூர் காட்டனில் இருக்கிற அதே சேம் தாம்மா.
சிந்தட்டிக் காட்டன் தான்.
இப்படி தான் எனக்கு கிளாத்துமே அப்படி தான் தெரிஞ்சு, ஆனால் லைட்டாக மிக்ஸ் ஆகிடாயிருக்குன்னு சொன்னார் அவர். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து 700 ரூபாய்க்கு 2 சேலை அடுத்த வீடியோ வரும் உங்களுக்கு. அடுத்தடுத்த வீடியோ பாருங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.